வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது ஆறாம் வகுப்பு tamil மூன்றாம் பருவம் இயல் 2 உள்ள கவிதை பேழை பராபரக்கண்ணி தான் கற்க இருக்கிறோம். இந்த பராபரக்கண்ணி என்ற பாடலை எழுதியவர் தாயுமானவர். இவர் திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர். இப்பகுதி தாயுமானவர் பாடல்கள் என்னும் நூலில் உள்ளது. இந்நூலை tamil மொழியின் உபநிடதம் என போற்றுவர். இப்பாடல்கள் பராபரக்கண்ணி என்னும் தலைப்பில் உள்ளன. கண்ணி என்பது இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. பாடலை பார்ப்பதற்கு முன், அற இலக்கியங்கள் நம் முன்னோர்களின் வாழ்க்கை அனுபவங்களை உள்ளடக்கியவை. அவை வாழ்வியல் நெறிகளையும் ஒழுக்கங்களையும் விளக்குபவை. நம் tamil இலக்கியங்கள் காட்டும் வாழ்வியல் நெறிகள் உலகம் முழுமைக்கும் பொதுவானவை. அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை கடைபிடித்து வாழ்வதே சிறந்த வாழ்வு. அவற்றை நாமும் பின்பற்றுவோம், வாழ்வை வளமாக்குவோம். மாணவர்களே, பாடலை வாசிக்கலாம். தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர், செம்மையர்க்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. மாணவர்களே, இப்பாடல் மனப்பாட பகுதி. அதனால பாடலை மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன், நல்லா கவனமா கேளுங்க.
தம் உயிர்போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர், செம்மையர்க்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. அன்பர் பணி செய்ய எனை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே.
மாணவர்களே, பாடலின் பொருள் சொல்றேன், கவனமா கேளுங்க. தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர், செம்மையர்க்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. அதாவது உலகத்துல பண்பட்ட நிலை அடைந்த சான்றோர்கள் அத்தனை பேரும் எல்லா உயிர்களையும் தம்முடைய உயிர் போல எண்ணி இரக்கமும் கருணையும் காட்டுவாங்க. அப்படிப்பட்ட கருணை மிகுந்த சான்றோர்களுக்கு தொண்டு செய்வதை கட்டளையா ஏற்று செய்திடுவேன் மேலான பொருளே அப்படின்னு தாயுமானவர் சொல்றார். அடுத்த வரிகள், அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. அதாவது இறைவனுடைய தொண்டர்களுக்கு பணிவிடை செய்தல் என்பது இறைவனுக்கு தொண்டு செய்வது போன்றது. தாம் பெற்றெடுத்த குழந்தையை மற்றவர்கள் கொஞ்சினால் அந்த தாயானவள் எந்த அளவுக்கு மகிழ்வாளோ அதுபோல இறைவனுடைய அடியார்களினுடைய மனம் குளிர தொண்டு செய்பவரை கண்டு இறைவனும் மனம் குளிர்வார். அதனால தன்னை அப்படிப்பட்ட தொண்டு செய்யும் நிலைக்கு ஆளாக்கிவிட்டால் மகிழ்ச்சி தானாகவே வந்து சேரும் மேலான பொருளே அப்படின்னு தாயுமானவர் கூறுகிறார். அடுத்த வரிகள் பாருங்க. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அதாவது உலகத்துல சிலர் வாழ்வதும் பலர் வாழ்வை இழந்து துன்பப்படுவதும் சமூக நீதி ஆகாது. உலகில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், அந்த எண்ணத்தை தவிர வேறு எதையும் நான் நினைக்க மாட்டேன் மேலான பொருளே அப்படின்னு தாயுமானவர் கூறுகிறார்.
மாணவர்களே, மீண்டும் ஒரு முறை பாடலின் பொருள் சொல்றேன், கவனமா கேளுங்க. அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல் கருதும் கருணை மிகுந்த சான்றோருக்கு தொண்டு செய்ய வேண்டும். அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராக என்னை ஆக்கிவிட்டால் போதும், இன்ப நிலை தானே வந்து சேரும். எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும், அதை தவிர வேறு எதையும் நினைக்க மாட்டேன். மாணவர்களே, அடுத்ததா சொல்லும் பொருளும் பாருங்க. தண்டருள் குளிர்ந்த கருணை, கூர் மிகுதி, செம்மையருக்கு சான்றோருக்கு, ஏவல் தொண்டு, பராபரமே மேலான பொருளே, பணி தொண்டு, எய்தும் கிடைக்கும், எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர. மாணவர்களே, இந்த பராபரக்கண்ணி மனப்பாட பாடலை நல்லா படித்து 2-3 முறை எழுதி பாருங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி மாணவ செல்வங்களே.